பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல், இதை இங்கிலீஷில் வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் ஆஃப் க்ரூடு மெட்டல் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவிலிருந்து நம்ம அடர்ப்பித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு முறைகள் பார்த்தோம். எதாவது கிராவிட்டி செப்பரேஷன் பார்த்தோம், ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன் மெத்தட்னு சொல்லக்கூடிய நுரை மிதப்பு முறை, லிச்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதி கழுவுதல், அடுத்தது வந்து மேக்னெட்டிக் செப்பரேஷன் சொல்லக்கூடிய காந்த பிரிப்பு முறை. ஸோ இந்த முறைகள் முறையெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவிலிருந்து பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தலில் பின்வரும் இரு படிநிலைகள் வந்து உள்ளன அப்படிங்கிறாங்க. அதை அந்த இரண்டு படிநிலைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தாதுவை தேவைப்படும் உலோகத்தின் ஆக்சைடாக மாற்றுதல். இப்போ இந்த எம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தாது அப்படின்னு நம்மளாம் வச்சுக்கிறோம். அந்த எம்முங்கிறத வந்து இப்போ எதா மாற்றுறோம் அப்படின்னா எம்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த உலோகத்தினுடைய ஆக்சைடாக மாற்றுறோம். அந்த தாதுல எல்லாமே இருக்கும், அதில் இருக்கக்கூடிய நமக்கு தேவையான அந்த தாதுவை மட்டும் நம்ம எதா மாற்றுறோம் அப்படின்னா உலோக ஆக்சைடாக வந்து மாற்றுறோம். நெக்ஸ்ட்டு இந்த உலோக ஆக்சைடை தனிம நிலை தனிம உலோகமாக ஒடுக்குதல். அதாவது இந்த மெட்டல் ஆக்சைடை திரும்ப நம்ம எதா மாற்றுறோம், வெறுமனே இருக்கு வெறுமனே அந்த தனிமம் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு மெட்டலாக ஒரு உலோகமாக மட்டுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாற்றம் செய்கிறோம். இப்போ அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவில் உலோகமானது நேர் ஆக்சிஜனேற்ற நிலையில், இப்போ தாது இருக்குது அப்படின்னா அந்த தாதுவில் இருக்கக்கூடிய நமக்கு தேவையான அந்த உலோகம் என்ன ஆக்சிஜனேற்ற நிலையில் இருக்குது அப்படின்னா பாசிட்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜனேற்ற நிலை. நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்று அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜனேற்ற நிலையில் காணப்படுகிறது. எனவே இதன் இதனை தனிம நிலைக்கு ஒடுக்கமடைய செய்ய வேண்டும். தனிம நிலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன, தனிச்சல் இருக்கக்கூடிய ஒரு தனிமம், அந்த மெட்டல், அந்த மெட்டலுடைய ஆக்சிஜனேற்ற நிலை என்னவாக இருக்கும், ஜீரோவாக இருக்கும். அப்போ ப்ளஸ் ஒன்லேருந்து எதா மாறிடுச்சு, ஜீரோவாக மாறி இருக்கு. அப்போ ஆக்சிஜனேற்ற எண் என்ன ஆயிடுச்சுன்னா குறைஞ்சிருச்சு. அப்போ வந்து இங்கே என்ன நடந்திருக்குன்னா ஒடுக்கம் தான் இங்கே நடந்திருக்கு. இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப இயக்கவியல் தத்துவங்களினுடைய அடிப்படையில் அடிப்படையில் மற்ற உலோக சேர்மங்களுடன் ஒப்பிடும்போது உலோக ஆக்சைடுகள் மற்ற சேர்மங்கள்லாம் இருக்குன்னா அந்த சேர்மத்திலிருந்து நம்ம வந்து ஒரு உலோகத்தை உலோகமாக மாற்றுறதுக்கு மாற்றுறதுக்கும் உலோக ஆக்சைடாக இருக்கக்கூடிய ஒரு சேர்மத்தை ஒடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறாங்க. அப்போ மற்ற சேர்மங்களை வந்து நம்ம ஒடுக்கமடைய செய்வது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழலாக இருக்கும் பட்சத்தில் இந்த உலோக ஆக்சைடுகளை வந்து ஒடுக்கமடைய செய்வது எளிதானதாக எளிதானதாக பார்க்கப்படுகிறது. எனவே ஒடுக்கமடைய செய்யும் முன்னர் தாதுவானது தேவைப்படும் உலோகத்தின் எதா மாத்துறாங்க அப்படின்னா ஆக்சைடாக முதலில் மாற்ற மாற்றப்படுகிறது. அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவை தேவைப்படும் உலோகத்தின் ஆக்சைடாக மாற்றம் மாற்ற பயன்படுத்தப்படும் சில பொதுவான முறைகளை நாம் விவாதிப்போம் அப்படிங்கிறாங்க. அதுல முதலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாதுக்களை ஆக்சைடுகளாக மாற்றுதல். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வறுத்தல். அந்த இதை வந்து தாதுக்களை ஆக்சைடாக மாற்றுறதுல வந்து the conversion of ores into oxides அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று சொல்லக்கூடியது இந்த வறுத்தல். வறுத்தல் அப்படிங்கிறது ரோஸ்டிங்.
ரோஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இப்போ வறுக்கிறது வறுக்கிறதுன்ற வார்த்தையை கேள்விப்பட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரோஸ்டிங் நமக்கு தெரியும். இப்போ இந்த அதாவது இந்த வறுத்தல் செயல்முறையானது எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, சல்ஃபைடு தாதுக்களை ஆக்சைடுகளாக மாற்ற பயன்படும் வழக்கமானதொரு முறை வந்து இந்த வறுத்தல் வறுத்தல் செயல்முறை ஆகும். இம்முறையில் அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது தகுந்த உலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு உலோகத்தின் உருகுநிலையை விட குறைவான வெப்பநிலையில் அதிக அளவு ஆக்சிஜன் செலுத்தப்பட்டு ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யப்படுகிறது. அதாவது சல்ஃபைடு த சல்ஃபைடு தாதுக்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சா தாதுக்களை வந்து ஆக்சைடுகளாக மாற்றுறதுக்கு இந்த வறுத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெத்தடு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு மெத்தடாக பார்க்கப்படுது. இந்த முறையில் அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது தகுந்த உலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு உலோகத்தின் உருகுநிலை, இப்போ ஒரு உலோகம் ஒரு உலோகம் இருக்குதுன்னா அந்த உலோகத்தினுடைய உருகுநிலைன்னு ஒன்று இருக்கும், ஒரு வேல்யூ இருக்கும். அந்த வேல்யூவை விட குறைவான வெப்பநிலையில், அப்போ ஒரு ஒரு உலோகத்துக்கு வந்து ஒரு நூறு டிகிரி செல்சியஸ், நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம், ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் இருக்குது அப்படின்னா உலோகத்தின் உருகுநிலையை வந்து நூறு டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை விட நம்ம வந்து ஒரு எண்பது டிகிரி செல்சியஸ் தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கணும். குறைவான வெப்பநிலையில் அதிக அளவு ஆக்சிஜன் அதிக அளவு ஆக்சிஜன் செலுத்தப்பட்டு அந்த உலோகமானது என்ன பண்ணப்படுது அப்படின்னா ஆக்சிஜனேற்றம், உலோக அந்த உலோக ஆக்சைடானது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேற்றம் ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யப்படுகிறது. இப்போ எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ let sulphide ஆக்சிஜனும் ஆக்சிஜன் கூட செலுத்துறாங்க. செலுத்தும் போது இப்போ எதா மாற்றம் அடைகிறது அப்படின்னா லெட் ஆக்சைடாகவும் சல்ஃபர் டை ஆக்சைடு கேசி கேஸாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போயிடுது. அடுத்தது ஜிங்க் சல்ஃபைடு ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் பண்ணுறோம். ரியாக்ஷன் பண்ணும்போது ஜிங்க் ஆக்சைடாகவும் சல்ஃபர் டை ஆக்சைடாகவும் மாற்றம் அடைகிறது. அடுத்தது வந்து காப்பர் சல்ஃபைடு ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் பண்ணுறோம், காற்று செலுத்தி ஆக்சிஜனோட ச ரியாக்ஷன் பண்ணுறோம். நமக்கு எதாவது கிடைக்கிது அப்படின்னா காப்பர் ஆக்சைடு, அடுத்தது சல்ஃபர் டை ஆக்சைடு கிடைக்குது. இப்போ இந்த ஈக்குவேஷன்லாம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது ஈஸியஸ்ட் மெத்தட் தான், ஈஸியாக சிம்பிளான ஒரு ஈக்குவேஷன் தான், நம்ம இப்போ ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இங்கே லெட் சல்ஃபைடுங்கிறது லெட் ஆக்சைடாக மாதிரி இருக்குது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த லெட் சல்ஃப், அதாவது லெட்டு இங்கே ரெண்டு லெட் இருக்குது, இங்கேயும் ரெண்டு லெட் இருக்குது. இப்போ ஆக்சிஜனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அந்த மூணு போடாததுக்கு முன்னாடி ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது, இப்போ இங்கே ரெண்டு ஓகே தான். ஆனால் சல்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரெ ஒரு சல்ஃபர், ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ வந்து இந்த ஈ ஈக்குவேஷனை வந்து ஈக்குவேஷன் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே ரெண்டும் இங்கே மூணும் போட்டிங்க அப்படின்னா ஈக்குவேஷன் ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும் அப்படின்னா பேலன்ஸ்டு ஒன்.
இதை செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ஜிங்க் சல்ஃபைடு, அதுவும் இதே போல தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். அடுத்தது காப்பர் சல்ஃபைடு, இதையும் ஈக்குவேஷன் நீங்கள் என்ன பண்ணணும், பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு எப்பயுமே ஈக்குவேஷனை மட்டுமே எழுதுங்க, நம்பர் ஆஃப் மோல்ஸை எப்பயுமே எழுதாதீங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த அதாவது ரியாக்டன் அண்டு ப்ராடக்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணணும். இப்போ இதே போல் அடுத்தது வறுத்தலில் ஆர்சனிக் ஆர்சனிக் சல்ஃபர் பாஸ்பரஸ் போன்றவை அவைகளின் எளிதில் ஆவியாகும் ஆக்சைடுகளாக மாற்ற மாற்றப்பட்டு வெளியேற்றப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சனிக் எடுத்துக்கிட்டாங்க. ஆர்சனிக் கூட ஆக்சிஜனை வந்து ரியாக்ஷன் பண்ண வைக்கிறாங்க. நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய காம்பவுண்ட் வந்து ஆர்சனஸ் ஆக்சைடு, ஆர்சனியஸ் ஆக்சைடு கிடைக்குது. நெக்ஸ்ட்டு சல்ஃபரை ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் பண்ணும்போது சல்ஃபர் டை ஆக்சைடு கிடைக்குது. பாஸ்பரஸை ஆக்சிஜன் கூட ரியாக்ஷன் பண்ணும்போது இந்த பாஸ்பரஸ் பென்டாக்சைடு, இதை வந்து பார்த்தீங்கன்னா பி டூ ஓ ஃபைவ் அப்படின்னு சொல்லலாம். பி ஃபோர் ஓ டென்னுங்கிறதனுடைய ஷார்ட் ஃபார்ம் இதுதான். இது இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த பாஸ்பரஸ் பென்டாக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடியது இப்படி நமக்கு கிடைக்குது. இதுதான் வந்து வறுத்தல் செயல்முறை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.